தேர்தல் ஏன் நடக்குது? இந்த தேர்தலால எனக்கு என்ன மாற்றம் வரப்போகுது? சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீமை கேன்சல் பண்ண முடியுமா? ராஜ்யசபா லோக்சபா என்ன? இதுக்கு நான் பதில் தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்ஃபர்மேஷன் is வெல்த்னு சொல்லுவாங்க. இது போல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லோக்சபானா என்னன்னு தெரிஞ்சுப்போம். இது தமிழ்ல மக்களவைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் கீழவை. அதாவது இதோட மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 545. இதில் நம்ம election மூலமாக தேர்ந்தெடுக்கிறது 543. இதில் ரிமைனிங் இருக்கிற ரெண்டை குடியரசுத் தலைவர் டைரக்டாக நியமனம் பண்ணுவார். எந்த அடிப்படையில் நியமனம் பண்ணுவார்னா, அவங்க கண்டிப்பாக ஆங்கிலோ இந்தியனா இருந்திருக்கணும். ஏன்னா அப்படிதான் அரசியலமைப்பு சட்டம் வரையறுக்கப்பட்டிருக்கு. இந்த 543ல பெரும்பான்மையாக இருக்கிறவங்க ஆட்சி அமைப்பாங்க. இப்போ 2024ல நடந்துச்ச election, இது மூலமா 18வது மக்களவையும் கட்டமைச்சிருக்காங்களாம். இந்த எம்பி election நிற்கிறதுக்கு என்னென்னா தகுதியாக இருக்கணும்னா, குறைஞ்சபட்சம் 25 வயசு ஆயிருக்கணும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாம இருக்கணும். இது கூட பரவாயில்லைங்க. கடைசியாக ஒன்று சொல்றானுங்க பாரு, அவங்க யாரும் கடனாளியா இருக்கக்கூடாதான். எந்த எம்பி கேண்டிடேட் கடனாளியா இருக்காங்க? ஓட்டு போடுற மக்கள் தான் கடனாளியா இருக்காங்க. அடுத்தது ராஜ்யசபா, தமிழ்ல மாநிலங்களவை சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேரு மேலவை. இதுல அதிகபட்சமா 250 உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். அதுல 12 பேர் குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவார். எந்த அடிப்படையில் நியமனம் பண்ணுவார்னா, கலை, இலக்கியம், விளையாட்டுன்னு பல துறைகளை சிறந்து விளங்குறாங்கல்ல, அதுல இருந்து 12 பேரை சூஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் இளையராஜாவும் தமிழ்நாட்டிலேருந்து செலக்ட் ஆயிருக்காரு. மற்ற எம்எல்ஏ எம்பிஸ்க்குனா பதவி காலம் 5 ஆண்டுகள். பட் ஆனால் இவங்களுக்கு மட்டும் 6 ஆண்டுகள்ங்க. இந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள் எங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா, ஒரு ஒரு மாநிலங்களும் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்களுக்குள்ள ஒரு விகிதாச்சார அடிப்படையில் செலக்ட் பண்றாங்க. இந்த ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறதுக்கும் அதே மக்களவை தகுதி தான். பட் ஆனால் வயது வரம்பு மட்டும் மாறுதுங்க. அதுக்கு 25 கொடுத்துருந்தாங்க, இதுக்கு 30க்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்றாங்க. தேர்தல் ஏன் நடக்குது? இந்த தேர்தலால எனக்கு என்ன மாற்றம் வரப்போகுது? தேர்தல் மூலம் ஒரு நபரை சூஸ் பண்ணி நம்ம நாட்டோட உச்சபட்ச பவர் அவர்கிட்ட கொடுக்குறோம். அந்த பவரை யூஸ் பண்ணி பல ப்ராப்ளத்துல இருந்து நம்மள அவங்க ப்ரொடெக்ட் பண்றாங்க. எப்படின்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ல சொல்றேன். நமக்கு ஒரு நல்ல மரியாதைக்குரிய அப்பா பாடி பில்டர் போல இருந்தாங்கன்னா அவர் கிடைக்கிற மரியாதை நம்மளுக்கு கிடைக்கும். பக்கத்து வீட்டுக்காரன் கூட நம்மகிட்ட சண்டைக்கு வர மாட்டான். இதுவே நமக்கு ஒரு குடிகாரனா நோஞ்சான் போல ஒரு அப்பா இருந்தானா ரோட்ல போறவங்க கூட நம்ம இழுத்து போட்டு சாத்துவான். அப்புறம் எங்க அவன் நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறது? இதை பத்தி பேசினா இன்னும் லென்த்தா போயிட்டே இருக்கும். இது இதோட நிறுத்திப்போம். இதோட தொடர்ச்சி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா போடுறோம். சென்ட்ரல் கவர்மெண்டால ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை ஸ்டாப் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன் முடியாதுன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் சட்டமன்ற தொகுதியில சம் வாக்குறுதியை கொடுத்து தான் வின் பண்ணிருப்பாங்க. அப்படி அவங்க வெற்றி பெற்ற பட்சத்தில் அவங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் ஸ்கீம்ஸ் மூலமா ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. இன் பிட்வீன் கேப்ல வர எம்பி election ல அவங்க தோற்கடிக்கப்பட்டா கூட இந்த ஸ்கீம்ஸ் எதையும் ஸ்டாப் பண்ண முடியாது. அப்படி ஸ்டாப் பண்றாங்கன்னா அந்த ஸ்டேட்ல இருக்கிற முதல்வர் தான் அதுக்கு காரணமா இருக்க முடியும். இதை ஏன் சொல்றேன்னா, சில மூளை இல்லாத முட்டா பசங்க எம்பி election ல அவங்க தோத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு வர 1000 ரூபா போயிடும், அது போயிடும், இது போயிடும் கதறிட்டு இருக்கானுங்க. அவங்களுக்காக தான் சொல்றேன். மெயினா படிக்காத பாமர மக்கள் இது புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தப்பு கிடையாது. பட் ஆனா படிச்ச மாணவர்கள் கூட அப்படிதான் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா என் கூட ஒருத்தர் இருக்கான், என்ன நடந்தாலும் சரிதான், ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீமை சென்ட்ரல் கவர்மெண்டால ஸ்டாப் பண்ண முடியாது. நீங்க நம்பலனாலும் இதான் நெசம்.